எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்து டிஃபன் சாப்பிட போகிறோன்னாக்கா, வில்லியனூர்லேருந்து அரும்பார்த்தபுரம் புது பைபாஸ் பாண்டிச்சேரி போட்டிருக்காங்களே, அங்கே வந்து ஒரு லெஃப்டில் வந்து ஒரு சின்ன ஒரு தள்ளுவண்டி கடை, அங்கே தான் நம்ம டிஃபன் சாப்பிட போகிறோம். இந்த கடை வந்து நான் ஏற்கனவே ஒரு தடவை சாப்பிட்ருக்கேன். ஸோ ரொம்பவே நல்லா இருந்தது. அதனால் வந்து வாங்க இன்றைக்கி போய் சாப்பிட்லாம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
லைட்டாக கொஞ்சம். ஆ, போதும். ஆ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செம்ம பசி. இட்லி, வடை, சட்னி, சாம்பார் இங்கே எல்லாமே வந்து உண்மையான தேங்காவிலையும் உண்மையான காய்கறியில் தான் செய்கிறாங்க. ஏன்னா ஒரு சில கடையில் வந்து புண்ணாக்கில் சட்னிலாம் வந்து தேங்காய் புண்ணாக்கில் செய்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் போன தடவை சாப்பிட்டேன், இந்த தடவை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வடை வந்து ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப மொறுமொறுன்னு. ஏன்னா ஒரு சில கடையில் வந்து வடை வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு கடல மாவு ஓவராக போட்டு அதில் வந்து வெங்காயம் பச்சை மிளகாலாம் கம்மியாக இருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குது. இட்லியுமே வந்து சாம்பார்லாம் வந்து வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து ரொம்ப ரேட்டும் ரொம்ப ரீசனபிளாக இருக்கும்.
சாம்பார் சட்னிலாம் எல்லாமே நல்லா இருக்கு. எல்லாம் எல்லாமே நல்லா இருக்கு. சார், பூரி கேளுங்க சார். ஆமாம் தான் இருக்கு. சரி கொடுங்க, பூரி ஒரு சட்னி கொடுங்க.
பூரிக்கு எப்போவுமே கிழங்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சாம்பார்லாம் சுத்தமாக செட் ஆகாது. தேங்காய் சட்னி ஓரளவுக்கு ட்ரை பண்ணலாம்.
வேண்டாம் வேண்டாம்.
எப்போவுமே காலையில் இட்லி பூரி சாப்பிட்றதே வந்து தனி டேஸ்ட்டு. என்ன ஒன்று பூரி கிழங்கு தான் இல்லை. தேங்காய் சட்னியுமே வந்து சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரீசெண்டாக நான் நேற்று வந்து சென்னையில் ஈசிஆரில் வந்து ஒரு கடையில் சாப்பிட்டேன். ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அது அப்படியே திரி திரியாக இருக்குது தேங்காய் சட்னி. இது எப்படி இருக்குது பாருங்கள், நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி இருக்குது. இது இந்த ஹோட்டலில் வந்து எதுவுமே கலப்படம் இல்லை.
ஆ, வடை வச்சுருங்க. வடை வடை ரெண்டு, அது ஒன்று ஒன்று.
வடை வந்து மெதுவோடமே நல்லா இருக்குது, மசாலோடமே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் அதுக்கே 4 வடை சாப்பிட்டேன். இவங்க வந்து நிஜமாலுமே வந்து கோதுமையில தான் வந்து பூரி செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மைதாவெல்லாம் பண்ணுறது வந்து அது ஒரு மாதிரி டப்புன்னு வந்துடும். இது ரொம்ப கொஞ்சம் ஹார்டாக இருக்குது பூரி. ஆனால் டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
மசாலா வடைனா மசாலா வடை தான் ஃப்ரெண்ட்ஸ். அறுசுவையும் நாக்கில் நடனமாடுது.
சென்னையில் ஒரு கடையில் சாப்பிட்டேன், தள்ளுவண்டி கடை தான்.
ஆ ஆ
அந்த தக்காளி சட்னி அப்படியே பச்சையாக கசக்குது, அப்படியே வேப்பில போட்ட மாதிரி.
சும்மா வெறுமனே வதக்கி வதக்கி இருக்க மாட்டாங்க, பச்சை அரைச்சிருப்பாங்க.
இல்ல, நிறைய ஊர்ல அப்படிதான் பண்றாங்க.
ஆ, கசக்குது அப்படியே.
தக்காளி ஒரு பச்சையா அரைச்சு பச்சையா குத்திடுறாங்க.
அப்படின்னு
அது எதாவது அடுத்து நெக்ஸ்ட் டைம் வந்து சாப்பிட்ணும் அப்படிலாம் கிடையாது. ஏதாவது பிஸ்னஸ் பண்ணால் போதும்.
இதை கேட்டு பாருங்க, தம்பி வந்து சாப்பிடப்பல நம்ம டிஃபன் எப்படி இருக்கும்? ஆ ஆ
இல்லை, நான் ஏற்கனவே சாப்பிட்ருக்கேன். நான் இங்கே வந்து அங்கே சாப்பிடுவேன் நான்.
வதக்க மாட்றாங்க.
ஆ நான் அது மாதிரி செய்வேன்.
இல்லை, வெங்காயம் வேறு எதுவுமே போட மாட்டாங்க.
செஞ்சுட்டு என்ன பண்ணுவேன்னா, தாளிக்கும் போது நல்லா கொதிக்க விட்டுருவேன்.
அந்த மாதிரி பண்ணால் நெக்ஸ்ட் டைம் எப்படி வருவாங்க?
ஆ
ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. அதுவும் தேங்காய் சட்னி ஒரு மாதிரி திருத்திரியாக இருக்குது. இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆமா.
அது அப்படியே திருத்திரியாக இருக்குது.
ஆ
காசு கூட கூட ஒரு 10 ரூபா வச்சுன்னு கூட நல்ல சாப்பாடு போட்டால் சாப்பிட்டு போகிறாங்க.
ஆ ஆ அதான் அதுக்கே முட்டை தோசை போட சொல்லி முட்டை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே பெரிய ஹோட்டலை விட அந்த மாதிரி தள்ளுவண்டி கடையில் வந்து எதுவுமே கலப்படம் இல்லாமல் ரொம்பவே நல்லா இருக்கும் சாப்பாடு.
பூரியில் கூட வாங்கினாங்க.
இங்கே வந்து ரேட்டுமே வந்து ரொம்ப ரீசனபுளாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இட்லியும் வந்து 6 ரூபா, அந்த மாதிரி வந்து வடையும் 5 ரூபா தான். அந்த மாதிரி வந்து ரொம்ப ரேட்டும் கம்மியாக இருக்கும். ஓகே, வேஸ்ட் பண்ணாமல் எல்லாம் காலி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அதே மாதிரி வந்து அந்த கவருக்கு பதிலாக இலை போட்டிங்கன்னா கூட இன்னும் நல்லது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சார்ஜ்.
ஆ இல்லை, இலை தான் வாங்கி வச்சிருந்தேன். 3 நாளாக கடை போடல.
ஆ,
சரி, இன்னைக்கு வச்சு வாங்க.
ஏன்னா ஒரு சிலவங்க இந்த கவர் இருந்தால் ஒரு சிலவங்க சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
நான் கூட அந்த மாதிரி தான்.
ஆ ஆ சரி சரி.
நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கூட சார்ஜ் பண்ணிங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு முடிச்சாச்சு. எப்போவுமே ஹோட்டலில் வந்து இலை போடுற ஹோட்டலாக சாப்பிடுங்க. ஏன்னா வந்து இந்த பிளாஸ்டிக் கவர்லாம் போடுறது சாப்பிடக்கூடாதுன்றாங்க டாக்டர்ஸ் நிறைய பேர். அதில் வந்து கேன்சர் வரும்ன்றாங்க. இன்றைக்கி எல்லாத்துலேயுமே பிளாஸ்டிக் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது நல்லது. ஓகே, கண்டிப்பாக அந்த ஹோட்டலில் வரதா இருந்தால் நீங்கள் வாங்க. உண்மையிலேயே வந்து டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.